உன்னை பலப்படுத்த நீ பலனடைந்திட உன்னை மறுபடியும் பலத்தில் நிரப்ப பலத்தால் இடைக்கட்ட.
உன்னை பலப்படுத்த நீ பலனடைந்திட உன்னை மறுபடியும் பலத்தில் நிரப்ப பலத்தால் இடைக்கட்ட.
கழுகுகளைப் போல் பலனடைந்து படைந்திட உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். கழுகுகளைப் போல் பலனடைந்து பறந்திட உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன். உன்னை மறுபடியும் பலப்படுத்துவேன்.
இன்றைக்கும் நீங்கள் பலப்படும்படியாய் ஒரு காரியத்தை ஆண்டவர் செய்கிறேன்னு சொல்றார். யோசுவா 10:25 ஒரு வார்த்தை இருக்கு, நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் பலத்து திடமனதாயிருங்கள், பலத்து திடமனதாயிருங்கள். ஏன்னா நீங்கள் யுத்தம் பண்ணும் உங்கள் சத்துருக்கள் எல்லாம் கர்த்தர் இப்படியே செய்வார். யோசுவா ஆமா அவங்கள பார்த்து சொல்றான், இஸ்ரவேல் ஜனங்களை பார்த்து சொல்றான். 5 ராஜாக்களை ஒரு கெபியில லாக் பண்றான். லாக் பண்ணிட்டு சொல்றான், இவங்கள மாதிரி தான் கர்த்தர் சத்துருக்களை நம்ம கையில ஒப்பு கொடுப்பார் அப்படிங்கிறான். நீங்க இன்னைக்கு பலப்படணும் அப்படின்னு சொல்லி சொன்னா, இன்னைக்கு ஆண்டவர் உங்களோட பேசுறாரு, உங்க சத்துருக்களை உங்க கையில ஒப்பு கொடுப்பாராம். ஆண்டவர் சொல்றாரு, சத்துருக்களை காலி பண்ற அழிக்கிற ஒரு பெரிய தருணத்தை உனக்கு கொடுக்கேன்னு ஆண்டவர் சொல்றார். நிறைய நேரங்கள்ல சத்துருக்கள் நம்மளை கூடி நிற்பார்கள். சில வலு சர்ப்பத்தின் ஆவிகள், சில பொல்லாத ஆவிகள் நம்மகிட்ட போராடும். ஆண்டவர் இன்னைக்கு உங்களை பார்த்து சொல்றாரு, பயப்படாதீங்க, கலங்காதீங்க, திடமனதா இருங்க, உங்க சத்துருக்களை உங்க கையில ஒப்பு கொடுப்பேன்னு சொல்றாரு. உங்களை பலப்படுத்துறதுக்கு இன்னைக்கு ஒரு காரியத்தை சொல்றாரு.
சத்துருக்களை உங்க கையில ஒப்பு கொடுப்பேன். நிறைய மோசமான சத்துருக்கள் இருக்கிறார்கள். வேலையில இருக்கிறாங்க, சபையில கூட இருக்கிறாங்க, சபையை வளர விடாம, ஆமா ஊழியத்துல இருக்கிறாங்க, ஆத்துமாக்களை சேர விடாம. நிறைய ஒருவேளை உங்க குடும்பத்துல இருக்கலாம், உங்க பிள்ளைகளாகவே இருக்கலாம் சத்துருக்கள், உங்களுடைய கணவன் மனைக்குள்ளேயே சத்துருக்களாக இருக்கலாம், போராடிக்கிட்டு இருக்கலாம், பிசாசு பயங்கரமா அலக்களிக்கலாம். இன்னைக்கு ஆண்டவர் சொல்றாரு, சத்துருக்களை உங்க கையில ஒப்பு கொடுத்து அவங்களை சரிக்கு சரி பண்ணி உங்க குடும்பத்துக்குள்ள, உங்க தேசத்துக்குள்ள, உங்க வீட்டுக்குள்ள, வேலையில, சபையில, ஊழியத்துல சமாதானத்தை நிலைநாட்டுறேன் அப்படின்னு சொல்லி சொல்றார். சத்துருக்களை ஒப்பு கொடுக்க போறார். எப்படி சத்துருக்களை ஒப்பு கொடுக்க போறார் அப்படின்னு சொல்லி சொன்னா, நீங்கள் சத்துருக்களுக்கு முன்பதாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துங்க ஆண்டவரேன்னு சொல்லி நீங்கள் காத்திருக்க வேண்டும். நீங்கள் யுத்தம் பண்ணக்கூடாது. நீங்க யுத்தம் பண்ணணும்னு நினைச்சீங்கன்னா சத்துருக்கள் ஆண்டவர் என் கையில ஒப்பு கொடுப்பார், நான் வெட்டி போடுவேன், நான் யுத்தம் பண்ணுவேன், நான் ஒண்ணு இல்லாம பண்ணிடுவேன் அப்படின்னு உங்க சிந்தனையில வரக்கூடாது. ஒன்னே ஒன்று, ஆண்டவரே என் சத்துருக்கள் முன்பதாக எனக்கு ஒரு பந்தி ஆயத்தப்படுத்துங்க, சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு சமாதானத்தை ஆயத்தப்படுத்துங்க, சத்துருக்களுக்கு முன்பதாக ஒரு பெரிய மகிமையை ஆயத்தப்படுத்துங்க, சத்துருக்களுக்கு முன்பதாக எனக்கு ஒரு ஜெயத்தை ஆயத்தப்படுத்துங்க அப்படின்னு நீங்க கேட்கணுமா? சத்துரு வெள்ளம் போல வரலாம், ஏகப்பட்ட பேர் உங்களை காலி பண்றதுக்கு, ஒண்ணு இல்லாம பண்றதுக்கு, உங்களை அட்ரஸ் இல்லாம பண்றதுக்கு நிறைய பேர் எழும்பி வரலாம். ஆண்டவர் சொல்றாரு, உன் சத்துருக்கள் முன்னாடி உனக்கு ஒரு பந்தியை நான் ஆயத்தப்படுத்துவேன். தாவீதுக்கு அழகா சொல்றாரு, என் சத்துருக்கள் முன்பதாக ஒரு பந்தியை நீர் எனக்கு ஆயத்தப்படுத்தினீர், என் தலையை எண்ணெயால் அபிஷேகம் பண்ணினீர், என் பாத்திரம் நிரம்பி வழிகிறது. ஆண்டவர் உங்களை பலப்படுத்துறதுக்கு சொல்றாரு, உன் சத்துருக்களுக்காக நீ ஜெபம் பண்ணு, உன் சத்துருக்களோடு போராடாதே, உன் சத்துருக்களோடு போராடாதே. இன்னைக்கு உன் பிரச்சனையோடு போராடிக்கிட்டு இருக்கிற, நீ பலப்படணும்னா நீ போராடாத, எதிர்த்து நிக்காத, பிரச்சனையை பார்த்து பேசு, பிரச்சனையை பார்த்து அமைதியாரு, பிரச்சனையை பார்த்து தேவனோடு பேசு. ஆண்டவரே, இந்த பிரச்சனையிலிருந்து எனக்கு விடுதலை தாங்க, இது என்னை ஒருவேளை கொக்கரிக்கிறது, இது என்னை கொன்றணும்னு நினைக்குது, இந்த பிரச்சனை என்னை அழிக்கணும்னு நினைக்குது, இந்த பிரச்சனை பட்டயம் போல என் மேல அப்படி வந்து நிக்குது, என்னை கொன்று விட வேண்டும், என்னை அழித்து விட வேண்டும் சொல்லி பட்டய கருக்கு போல என் மேல வந்து நிக்குது, என் கழுத்துல வந்து நிக்குது, என்னை அழிக்கணும்னு நினைக்குது, என் குடும்பத்தை அழிக்கணும்னு நினைக்குது, என் நிறைய காரியங்களை அழிச்சிடணும் அப்படின்னு துடிக்குது. ஆண்டவரே ஒரு விசை இறங்குங்க, நீங்க எனக்காக யுத்தம் பண்ணுங்க. இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தை தான், நீங்க சும்மா இருப்பீங்க, உங்களுக்காக நான் யுத்தம் பண்ணுவேன். நீ பலப்பட போறியா சகோதரிய, சகோதரா, நீ பலப்படணுமா அந்த நாட்கள்ல? நீ சும்மா இரு, நீ வார்த்தைகளை பேசாத. சில டைம் வார்த்தைகளை அலப்புகிறோம், பலவீனப்பட்டுறீங்க. சிலருக்கு விரோதமா நல்ல தேவையில்லாத வார்த்தையை அவங்க செய்யாத, அவங்க வெறுத்த சில வார்த்தைகளை பேசுறீங்க, தேவையில்லாம பேசுறீங்க. ஆண்டவர் சொல்றாரு, மற்றவர்களை குறித்து பேசுவதற்கு நீ யார்? மற்றவர்களை குற்றப்படுத்துவதற்கு நீ யார்? அவர்கள் சத்துருக்கள் என்றால் அவங்கள நான் பார்த்துக்குவேன், அவர்களுக்கு நான் நீதி செய்வேன். உனக்கு அவங்க அநியாயம் பண்ணியிருந்தா நான் நீதி செய்வேன். நீங்க முந்தி முந்தி நீதி செய்ய நீங்கள் பேசும் பொழுது, நீங்கள் செயல்படும் பொழுது நீங்கள் தோற்று போகிறீர்கள்.
அதனாலதான் நீங்க பலப்பட முடியல, சோர்ந்து போயிடுறீங்கன்னு சொல்றாரு ஆண்டவர். அதனால இந்த நாட்கள்ல அவர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்க அமைதியா இருங்க. கர்த்தர் உங்களுக்காக யுத்தம் பண்ணுவார். நீங்கள் பயப்படாமலும் கலங்காமலும் பலத்து திடமனதா இருங்கள். அவர் உங்களுக்காக யுத்தம் செய்வேன்னு சொல்றாரு. தொடர்ந்து நாளை தினமும் இதே போல இன்னொரு ஒரு மகிமையின் வார்த்தையை பலப்படுவதற்கு ஆண்டவர் உங்களோடு பேச விரும்புகிறார். தொடர்ந்து கேளுங்க. கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பார். God bless you.